திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உங்க ஊர்ல ஏதாவது மாற்றம் வந்துச்சுங்களா இந்த நாலு வருஷம் ஆட்சியில?
உருப்படியான ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு ஒரு வளர்ச்சி திட்டங்கள் ஒன்றும் இல்லை. வளர்ச்சி திட்டங்கள் ஒன்றும் இல்லை. அதாவது அம்மா ஆட்சி காலத்துல வந்து கருவறை முதல் கல்லறை வரைக்கும் நலத்திட்டங்கள் கொடுத்தாங்க. குறிப்பா பெண்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டம் இதெல்லாம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம், அதுக்கப்புறம் பெண் க கமாண்டோ படை, அம்மா உணவகம், இது மாதிரிலாம் நலத்திட்டங்கள்லாம் நிறைய வந்தது. அதுக்கப்புறம் வந்து விவசாய சமூக பாதுகாப்பு திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. அதாவது கிராமப்புறத்துல வந்து எப்படி சொல்றதுன்னா, கிராமப்புறத்துல வந்து முன்னெல்லாம் வந்து குடிமராமத்து திட்டம், எடப்பாடியார் ஆட்சி காலத்துல வந்து குடிமராமத்து திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. குறை குறைஞ்சபட்சம் நீக்கிப்பு ஊராட்சி நான் இருந்தது ஒரு பத்து கொ குளங்களை ஏரியெல்லாம் தூர்வாரினாங்க. இப்போ வந்து குடிமராமத்து மராமத்து திட்டம்லாம் நிறைய நடக்கல. மறுபடியும் அம்மா ஆட்சி வந்து தொடரணும்னா எடப்பாடி ஆட்சி வரணும்னு தான்.